அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்குத்தான் உலகநாயகன் கமலஹாசன். என்னுடைய தமிழ் சினிமாவிற்கு ஒரு நாள் உலக அங்கீகாரம் கிடைக்குமானால் அதை வாங்கித் தருகிற போகிறவன் கமலஹாசன் என்று நான் நம்பியிருந்தேன். அந்த கமலஹாசன் தொலைக்காட்சி பெட்டியை உடைத்து திமுகவிற்கு எதிராக ஒரு போரை அறிவித்து மக்கள் நீதி மையத்தை தொடங்கினார். இன்றைக்கு கமலஹாசன் டார்ச்சை தொலைத்துவிட்டு அறிவாலயத்தின் திண்ணையில் ஒரு ஓரத்தில் படுத்து கிடக்கிறார். சிங்கத்தமிழன் சீமான், சிங்கத்தமிழன் சீமான், தமிழ் தேசியத்தின் தன்னிகரில்லாத தலைவன் பிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரா, ஹோசிமின் போன்ற நிகரற்ற வீரர்களை விடமும் நிகரற்ற வீரன் என்று தமிழர்கள் கொண்டாடுகிற எங்கள் தம்பி பிரபாகரன் பெயரை சொல்லி பிழைப்பு நடத்திய ஒரு ஈனப்பயல். அவன் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் எங்கள் தலைவர் எங்கெல்லாம் வருகிறாரோ அங்கெல்லாம் அது அடக்கம் செய்யப்படுகிறது. எல்லா கட்சிகளும் தோற்ற பிறகு, தொலைந்ததற்கு பிறகு அரசியல் மாற்றமும் ஆட்சி மாற்றமும் சாத்தியம் இல்லையா என்று தமிழ்நாட்டு மக்கள் கவலையோடு காத்திருந்த பொழுது, உங்கள் கவலைக்கு மருந்தாகிறேன், விருந்தாகிறேன், இதோ தமிழக வெற்றி கழகத்தை தொடங்குகிறேன் என்று எங்கள் தலைவர் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி ஆண்டுகள் 2 முடிந்து விட்டது. நேற்றைக்கு தமிழக வெற்றி கழகம் குருஷேத்திரத்திற்கு அணியமாகிவிட்டது. நடைபோகிற குருஷேத்திரத்தில் ஆயுதத்தை கீழே போடாத அர்ஜுனனாக எங்கள் தலைவர் களத்தில் நிற்கப் போகிறார். கழகத்திலே களம் காணுவதற்கு ஆர்வம் உள்ளவர்கள் வாருங்கள், விருப்பம் மனு கொடுக்க வாருங்கள் என்று கேட்டால் டாக்டர் அருண்ராஜுக்கு சொல்லுகிறேன், என் தம்பி ராஜமோகனுக்கு சொல்லுகிறேன், ஒரு மாணவனாக அரசியலை பயின்று கொண்டிருக்கிற நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், இந்திய துணைக்கண்டத்து அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சியில் களம் காணுவதற்கு 10,000 பேர் 2.5 மணி நேரத்தில் விருப்ப மனு பெற்றார்கள் என்றால் இந்தியாவிலே அது தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டுமே அந்த தகுதி உண்டு.